அன்புக்குரியவர்களே, இன்றைய இரவு சிந்தனை வழியாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரியவர்களே, நமக்கு ஒரு நல்ல வேட்டை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் மிகவும் பொறுமைசாலிகளாக இருக்க வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று ஒரு அழகான பழமொழி இருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எனவே அன்புக்குரியவர்களே, துரு துருவென்று நாம் ஆசைப்படுகின்ற பொழுது, ஓடுகின்ற பொழுது சில நேரங்களில் நாம் நமக்கு கிடைக்க வேண்டியதை இழக்க நேரிடும். ஆனால் பொறுத்திருக்கிற பொழுது நிச்சயமாக கிடைக்க வேண்டியது மிக மிகுந்த வெகுமதிப்போடு நமக்கு கிடைப்பதற்கு அது ஒரு ஏதுவாக இருக்கும். எனவே வாழ்வில் நாம் எதை கடைபிடிக்கின்றோமோ இல்லையோ, நிச்சயமாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அது நாம் பயணம் செய்கின்ற பொழுதோ அல்லது சாலையில் நாம் வண்டியில் பயணிக்கின்ற பொழுதோ இந்த பொறுமை மிக மிக அவசியம். அவ்வாறு பொறுத்தவர் இந்த பூமியை ஆண்டிருக்கிறார்கள். எனவே நாமும் இந்த பூமியை ஆள வேண்டும் என்று சொன்னால், நல்ல ஒரு வேட்டை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நல்ல வேட்டைக்காரனுக்கு அழகு பொறுத்திருத்தல், காத்திருத்தல். எனவே இந்த பொறுமையாக இருந்து காத்திருப்பில் நாம் ஈடுபடுகிற பொழுது ஒரு சிறந்த வேட்டை நமக்கு கிடைக்கும். எனவே அதற்காக முயற்சி செய்வோம், இந்த பொறுமையை கடைபிடிப்போம். இரவு வணக்கம். Good night.